வாழ்த்துரை வழங்குவதற்கு திருச்சி ஜமால் முகமது அரபு கல்லினுடைய திருச்சி ஜமால் முகமது அரபித்துறையினுடைய பேராசிரியர், என்னுடைய உஸ்தாத், தமிழகத்தில் ஒரே நேரத்தில் ஹாஃபில் குர்ஆன் ஆலிம் சனது பெற்ற கையோடு எம்ஏ, ஒரு எம்ஏ இல்லை டபுள் எம்ஏ, பிஹெச்டி டாக்டரேட் முனைவர் பட்டமும் முடித்தாங்க. அதை தொடர்ந்து அவர்களிடத்திலே நாங்கள் பாடம் படித்ததனுடைய மிகப்பெரிய பாக்கியம், ஒரே நேரத்தில் பன்மொழி புலமைகள், ஆங்கிலம் ஒரு பக்கம், அரபி ஒரு பக்கம், தமிழில் கூட தூய தமிழினுடைய விஷயங்களில் பல்வேறு அவார்டு. அவங்கள பற்றி பேசினாவே தனியாக ஒரு நிகழ்ச்சி வைக்கணும். அதனால் அப்படி ஒரு பெருமையிலே சார்ந்திருக்கக்கூடிய எங்களை போன்று பல நூறு மாணவர்களை உருவாக்கிய எங்களுடைய ஆசான் பெருந்தகை கண்ணியத்துக்குரிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அலி இப்ராஹிம் ஜமாலி ஹசரத் கிபுலா அவர்களை அன்புடன் வாழ்த்துரை வழங்குமாறு அழைக்கிறேன்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولهن مثل الذي عليهن بالمعروف. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من كانت له أنثى فلم يئدها ولم يهنها ولم يؤثر عليها ولده أعني الذكور أدخله الله الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي، قلت حيلتي أدركني مرادي يا رسول الله. وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم.
வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குறிப்பாக மேடையில் வீற்றிருக்கும் மற்றும் இம்மண்டபத்தில் அமர்ந்திருக்கும் உலமா பெருமக்களே, பட்டம் பெறக்கூடிய மாணவிகளே, அவர்களின் பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, உண்மையில் ஒரு முக்கியமான நிகழ்வில் நானும் பங்கெடுத்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு முன்னர் பேசியவர்கள் பெண்களுடைய சிறப்புகளை பற்றி பேசினார்கள். பெண்களுக்கு என்று சில உரிமைகளை அல்லாஹ் வழங்கியுள்ளான். வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப், அவர்களுக்கு சில கடமைகள் இருப்பது போன்றே சில உரிமைகள் இருப்பதாக அல்லாஹ் சொல்கிறான். பெண்களுக்கும் உரிமைகள் உள்ளன. பிறப்புரிமையில் இருந்து கல்வி உரிமை, வாழ் உரிமை என ஒரு ஆணுக்கு என்னென்ன உரிமைகள் உள்ளனவோ அத்தனையும் பெண்களுக்கு உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுடைய சிறப்பை பற்றி சொல்லும் போது சொல்றாங்க, மன் கானத் லஹு உன்சா, யாருக்கு ஒரு பெண் குழந்தை இருந்து, ஃபலம் யஇத்ஹா, அவர்களை உயிரோடு புதைக்காமல். அந்த காலகட்டத்தில் உயிரோடு புதைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒய்தல் மஊதத்து சுஇலத், மறுமையிலே உயிரோடு புதைக்கப்பட்ட அந்த பெண் குழந்தை எழுப்பப்பட்டு கேள்வி கேட்கப்படும். பிஐ ரப்பின் குத்திலத், என்ன பாவம் செய்ததன் காரணமாக அந்த பெண் கொலை செய்யப்பட்டது என்று மறுமையில் வினவப்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த பெண் குழந்தையை உயிரோடு புதைக்காமல் அதை வளர்த்து ஆளாக்கி, வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் பெருமானார் சொல்கிறார்கள், ஃபலம் யுஹின்ஹா, அந்த பெண் பெண் குழந்தையை இழிவுபடுத்தாமல். இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட அந்த ஒரு பழக்கம் உண்டு. ஆம்பளை புள்ள அப்படின்னா ஒரு தனி மரியாதை, பொம்பளை புள்ள அப்படின்னு சொன்னா அதை ரொம்ப ஒரு ஒரு இழிவா கருதக்கூடிய ஒரு சிலரிடத்தில் அந்த குணம் உண்டு. பொம்பளை புள்ள தானே, ஏ பொட்டக்கழுத ஒழுங்கா இரு அப்படிம்பாங்க. ஆண் குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய சிறப்புகள் எல்லாம் பெண் குழந்தைக்கு கொடுப்பதில்லை. ஆண் குழந்தைக்கு செய்யக்கூடிய ஒரு சில அவர்களுக்கு வழங்கக்கூடிய உரிமைகள் எல்லாம், அவர்களுக்கு வழங்கக்கூடிய சில முக்கியத்துவம் எல்லாம் பெண் குழந்தைகளுக்கு வழங்கப்படாமல் இருக்கக்கூடிய நிலை இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலம் யுஹின்ஹா, அந்த பெண் குழந்தையை இழிவுபடுத்தாமல், வலம் யுஸிர் அலைஹா வலதஹு, தன்னுடைய ஆண் குழந்தையை அந்த பெண் குழந்தையை காட்டிலும் முன்னிலைப்படுத்தாமல், இழிவும் படுத்தக்கூடாது. ஆண் குழந்தைக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து பெண் குழந்தையை அப்படி ரொம்ப கேர்லெஸ்ஸா விட்டுறது. சில பேர் இன்னைக்கு பார்க்கலாம், ஆண் குழந்தைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்தா பெண் குழந்தைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தா போதும் அப்படிம்பாங்க. இன்னைக்கு சில வீடுகள்ல இது அப்படியே தலைகீழா இருக்கின்றதையும் பார்க்கிறோம். பெண் குழந்தைகள் தான் அதிக முக்கியத்துவம் பெறுகிறார்கள். அல்லாஹ் இந்த குடும்பங்களுக்கெல்லாம் பரக்கத்தை செய்யட்டும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் பின்து பரக்கா, பெண் குழந்தை என்பது பரக்கத்து. அப்ப அந்த பெண் குழந்தை பரக்கத்தானது, குடும்பத்தை பரக்கத்தாக்கி வைக்கக்கூடிய அந்த பெண் குழந்தையை இழிவுபடுத்தாமல் அந்த பெண் குழந்தையை வளர்த்து ஆளாக்கும் போது அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அத்ஹலஹுல்லாஹுல் ஜன்னah, அல்லாஹ் அந்த மனிதரை சுவனத்தில் நுழைய செய்வான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பெற்றோர்கள் உண்மையிலேயே பாக்கியசாலிகள். அவர்கள் இந்த பெண் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி ஒரு அரபிக் கல்லூரியில் மார்க்க கல்வியை பயில செய்திருக்கிறார்கள். இந்த கல்வி உரிமை என்பது அந்த பெண் குழந்தைகளுக்கு கிடைக்கப்பட வேண்டிய முக்கியமானதொரு உரிமை. அந்த பெண் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை இது, அதை யாரும் தடுக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்கள் தங்களுக்கென்று சில உரிமைகள் வேண்டும்னு கேட்டிருக்காங்க. அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வராங்க. வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், பி அபி வ உம்மி அன்த யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு சமர்ப்பணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சஹாபா பெருமக்கள் இந்த வார்த்தையை சொல்லுவார்கள், என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு சமர்ப்பணம் யா ரசூலல்லாஹ். அன வாஃபிதத்துன் நிசாஇ இலைக், பெண்களுடைய கூட்டத்தின் சார்பாக உங்களிடத்தில் நான் வந்திருக்கிறேன். எனக்கு சில கோரிக்கைகள் உங்கள்கிட்ட கேட்கணும். ஏன் என்று சொன்னால், அன்னல்லாஹ் இன்னல்லாஹ பஅஸக இல ரிஜாலி வன் நிசாஇ காஃபத்தன் ஃபஆமன்னா பிக. யா ரசூலல்லாஹ், உங்களை இறைவன் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்துதான் தூதுவராக அனுப்பி வைத்துள்ளான். ஃபஆமன்னா பிக, உங்களை நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம். அப்படி இருக்கும் பொழுது பெண்களாகிய நாங்கள் சில விஷயங்களில் பங்கெடுக்க முடியாமல் இருக்கிறோம். وَإِنَّا مَعْشَرَ النِّسَاء مَحْصُورَاتٍ وَمَقْصُورَاتٍ قَوَاعِدُ بُيُوتِكُمْ. நாங்கள் எல்லாம் தடுக்கப்பட்டவர்களாக சில நேரங்களில் எங்கேயும் வெளியே வர முடியாம உங்களுடைய வீட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆசைகளை தீர்ப்பவர்களாக, உங்களுடைய பிள்ளைகளை தங்களுடைய வயிற்றில் சுமப்பவர்களாக இருக்கிறோம். ஆனால் وَإِنَّكُمْ يَا مَعْشَرَ الرِّجَالِ, ஆனால் ஆண்களோ நீங்க என்ன செய்றீங்க? ஃபுத்தில்தும் அலைனா, எங்களை காட்டிலும் சில சிறப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறீர்கள். எப்படி? பில் ஜுமஇ, ஜும்மா தொழுகை உங்களுக்கு இருக்கு. பெண்களுக்கு ஜும்மா கடமை இல்லை, ஆண்களுக்கு ஜும்மா கடமை. நீங்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகிறீர்கள். ஒரு ஜமாஅத், ஜமாஅத் தொழுகை உங்களுக்கு கடமை, ஜமாஅத் தொழுகிறீங்க. வஇயாதத்தில் மரதா வஷுஹூதில் ஜனாயிஸ், நோயாளிகளை நலம் விசாரிப்பதாக இருக்கட்டும், ஜனாசாவில் சென்று கலந்து கொண்டு கடைசி வரை அடக்கின்ற வரை தஃபன் செய்து முடிக்கிற வரைக்கும் இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ஆண்களுக்கு இருக்கு. வல் ஹஜ் பஅதல் ஹஜ், ஹஜ்ஜிற்கு பிறகு ஹஜ்ஜுக்கு அப்புறம் ஒரு ஹஜ் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக வஅஃதலு மின் ஸாலிக அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரிய உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லா சிறப்புகளையும் நீங்க வச்சிருக்கீங்க. அது மட்டுமல்ல, நீங்க போயிட்டீங்கன்னு வைங்களேன், ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ அல்லது ஒரு போருக்கோ சென்றால், وَإِنَّ الرَّجُلَ إِذَا خَرَجَ حَاجًّا أَوْ مُعْتَمِرًا أَوْ مُجَاهِدًا, உங்களை யாராவது ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ அல்லது ஜிஹாதுக்கோ போயிட்டா, وَحَفِظْنَا لَكُمْ أَمْوَالَكُمْ, உங்களுடைய சொத்துக்களை நாங்க பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். وَغَزَلْنَا أَثْوَابَكُمْ, உங்களுடைய துணிமணிகளை எல்லாம் என்ன செய்யறோம், நாங்க சுத்தப்படுத்துறோம். وَرَبَّيْنَا لَكُمْ أَوْلَادَكُمْ, உங்களுடைய பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குகிறோம். இவ்வளவும் நாங்க செய்யறோமே, உங்களுக்கு மட்டும் எல்லாம் கூலி கிடைக்குது.
போருக்கு சென்றால் கூலி, ஜும்மாவுடைய கூலி, ஜமாஅத்துடைய கூலி என்று அல்லாஹு தஆலா பல மடங்கு கூலி உங்களுக்கு கொடுக்கிறானே. அஃபமா நுஷாரிகுக்கும் ஃபி ஹாதல் அஜ்ரி வல் கைர், இந்த கூலியிலும் இந்த நன்மையிலும் நாங்களும் பங்கெடுக்க வேண்டாமா? ஒரு பெண் வந்து கேள்வி கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சந்ததியில் சஹாபாக்கள் முன்னிலையில் கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஹல் சமிஅத்தும் மகாலத இம்ரஅத்தின் கத் அஹ்ஸன மின் முஸாஅலதிஹா ஃபி அம்ரி தீனிஹா மின் ஹாதிஹி. ஒரு பெண் தன்னுடைய மார்க்க விஷயத்தில் இது போன்று கேட்டு யாரும் பார்த்திருக்கீங்களா? எப்படி ஒரு ஆர்வமாக இறைவனிடத்தில் நன்மையை பெற வேண்டும் என்ற அக்கறையோடு, ஒரு ஈமானிய உணர்வோடு, இஸ்லாமிய பற்றோடு அந்த பெண் கேட்டிருக்காங்க பாத்தீங்களா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, மா வனன்னா அன்ன இம்ரஅத்தன் தஹ்ததி இலா மிஸ்லி ஹாதா. சஹாபாக்கள் சொல்றாங்க, அந்த பெண் இந்த அளவுக்கு விவரமா பேசுவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, நாங்க நினைச்சு பார்க்கவே இல்லைங்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஃப்ஹமி ஐயத்துஹல் மர்ஆ, ஓ பெண்ணே, நீ கேட்டீங்கல்ல, நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. வஅலிமி மன் கல்ஃபகி மினன் நிசா, நீ யாருடைய பிரதிநிதியாக இங்கே வந்தாயோ, உனக்கு பின்னால் எத்தனை பெண்கள் இருந்தாலும் சரி அவர்களுக்கும் சொல்லிவிடு, அன்ன ஹுஸ்னி தபஅுலில் மர்அதி லிஸௌஜிஹா வ தலபிஹா மர்தாத்திஹி வ அத்பாஇஹா முவாஃபகத்தஹு. ஒரு பெண் தன்னுடைய கணவனை சரியான முறையில் கவனித்துக் கொள்வது, அவனுடைய திருப்தியை தேடுவது, அவனுடைய ஒப்புதலை முயற்சி பெற முயற்சிப்பது, இது எல்லாமே யஅதிலு தாலிக குல்லு, நீ என்னென்ன கேட்டீங்களோ அத்தனைக்கும் ஈடாகும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒரு ஆண் ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, பெண்ணும் ஹஜ்ஜுக்கு போறாங்க அது வேற விஷயம், ஜிஹாதுக்கு போனாலும் சரி, அல்லது ஆணுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்புகள் ஜமாஅத்து தொழுகையா இருக்கட்டும், ஜும்மா தொழுகையா இருக்கட்டும், எல்லா நன்மைகளும் பெண்களுக்கும் கிடைக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்லா கவனிக்கணும், சொத்துடைய விஷயமா இருக்கட்டும், வேறு எந்த இஸ்லாமிய அடிப்படையாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, எல்லா அமல்களிலும் மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வ ஹுவ முஃமினுன் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா வ லனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானு யஅமலூன். அல்லாஹ் சொல்றான், ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல அமல் செய்யும் பொழுது ஆணுக்கு பத்து நன்மை, பெண்ணுக்கு அஞ்சு நன்மை அல்ல. சில நேரங்களில் ஆண்களை விட பெண்களுக்கு அதிக நன்மை கிடைக்கலாம். அவருடைய இஹ்லாஸை பொறுத்து, அவருடைய ஈமானை பொறுத்து அல்லாஹு தாலா இதை விட சிறப்பான முறையில் நன்மை கொடுப்பான். எப்படி சொல்றான் அல்லாஹ், வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்சனி மா கானு யஅமலூன். அவர்கள் செய்ததை விட சிறப்பான ஒரு நன்மையை, சிறப்பான கூலியை அல்லாஹ் கொடுப்பான். ஆக அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம என்ன விளங்கணும் அப்படின்னா, அல்லாஹு தஆலா பெண்களுக்கும் சிறப்பான முறையில் எல்லா விதமான உரிமைகளையும் வழங்கி இருக்கிறான். அதில் மிக முக்கியமானது இந்த கல்வி உரிமை. இன்னைக்கு ஏன் கல்வி தேவை? குறிப்பா மார்க்க கல்வி ஏன் தேவை? இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்போன் உலகில, நவீன உலகம்னு சொல்றோம் இல்லையா, மாடர்ன் டெக்னாலஜி எல்லாம் எல்லாம் டெவலப் ஆயிருச்சு. நவீன உலகில் மார்க்க கல்வி என்பது மிகவும் சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. ஒரு ஆலிமிடம் கேட்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் கூகுள்ல போய் அடிக்கிறாங்க. கூகுள் அடித்து கூகுள் என்ன சொல்கிறதோ அதுதான் ஃபத்வாவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சமுதாயம். குறிப்பாக பெண்கள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கோம். இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், பேஸ்புக் ரீல்ஸ் அல்லது யூடியூப் ஷார்ட்ஸ் சொல்லி அதிலெல்லாம் பெண்கள் வீடியோ போடுறாங்க. சரி, என்ன பலாயோ போட்டுட்டு போறாங்கன்னு விட்டுடலான்னு பார்த்தா அவர்கள் போடுவது மார்க்க சம்பந்தமான விஷயங்கள். எது காலம் காலமாக இமாம் பெருமக்களால் உலமாக்களால் உறுதிப்பட்டு தெளிவாக மக்கள் மன்றத்தில் பின்பற்றி பரவப்படுகிறதோ அதற்கு மாற்றமான கருத்துக்களை எல்லாம் சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போறாங்க. ஒரு ஷாலை போட்டுட்டு வந்து அவங்க சொல்லக்கூடிய கருத்துலாம் எப்படி தெரியுமா இருக்கு? ஒழு இல்லாம குர்ஆன் ஓதலாம், மாதவிடா சமயத்தில் குர்ஆன் ஓதலாம், எதெல்லாம் கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அதையெல்லாம் கூடும் என்று சொல்கிறார்கள். இதில் ஆரம்பிச்சு மேராஜ் இல்ல, பராத்து நோன்பு பிதஅத்து, என்ன என்ன சொல்ல முடியுமோ அதையெல்லாம் அவர்கள் ஷார்ட்ஸ் மூலமாக, ரீல்ஸ் மூலமாக பரப்பிவிட்டு அதையும் நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் உண்மை என்று நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மோசமான காலகட்டத்தில் இது போன்ற பெண்கள் அரபிக் கல்லூரி காலத்தின் கட்டாயம், காலத்தின் தேவை. என்ன, எது சரி என்று பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். ஆண்களை விட பெண்கள் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், if you educate a man, you educate an individual. நீ ஒரு ஆணுக்கு கல்வி கொடுத்தால் ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு தான் சொல்லித்தர. ஆனா if you educate a woman, you educate a family or society. நீ ஒரு பெண்ணுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தால் நீ ஒரு குடும்பத்துக்கே கல்வி கொடுத்ததை போன்று, இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் சொல்லிக் கொடுத்ததை போன்று. அதைத்தான் இந்த ஹாதியா அரபிக் கல்லூரி செய்து கொண்டிருக்கிறது. பெண்களை உருவாக்க வேண்டும், அடிப்படை சட்டங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய சட்டங்களை, கொள்கைகளை சொல்லிக் கொடுக்கணும். இதெல்லாம் பேசிக்கான சட்டம். ஃபிக்ஹ் சட்டங்கள் தெரியறது கிடையாது. உது செய்வதனுடைய முறைகள் சரியா தெரியறது இல்ல. பெண்கள் அதை ஷார்ட்ஸா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்களை பொறுத்தவரை கூகுள் இமாம் என்ன சொல்றாரோ அதான் சட்டம்னு சொல்றாங்க. கிடையாது, உண்மையான இமாம் சொல்வதுதான் சட்டம் என்பதை சரியான முறையில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க இது போன்று நிறைய ஹாதியாக்கள் வர வேண்டும். ஹாதியா அருமையான வார்த்தை, நேர்வழி காட்டுபவன். இந்த கல்லூரி மட்டும் நேர்வழி காட்டவில்லை, இந்த கல்லூரியில் படித்த பெண்களும் ஹாதியாக்கள், நேர்வழி காட்டக்கூடியவர்கள். வல்லான் அல்லாஹு தஆலா அதை அப்படியே ஆக்கியருள் முடிவானாக. இந்த பெண்கள் எல்லாம் சரியான பாதையை, சத்திய நெறியை காட்டக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. இந்த சேலம் மாநகர் மட்டுமல்ல, ஆன்லைன்ல நடக்குதுன்னு சொன்னாங்க. ஆக இது எல்லா புறத்திலும் நாலாபுறத்திலும் இந்த கல்வியின் வெளிச்சம் பரவி கொண்டிருக்கிறது. இந்த ஹாதியா என்பது சரியான பாதையை காட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த மதரசாவை நிர்வகிக்கக்கூடிய அருமை இளவல் ஃபைசுல்லா புகாரி அவர்களுடைய வாழ்விலே அல்லாஹ் எல்லா பரக்கத்தையும் செய்வானாக. இதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்கள், உஸ்தாதுமார்கள் மற்றும் புரவலர்கள் அவர்களுடைய வாழ்விலும் அல்லாஹ் எல்லா பரக்கத்தையும் செய்வானாக. இந்த மதரசாவை மறுமை நாள் வரையில் நீடித்து நிலைத்து நிலையான ஒரு அமலாக நிறைய ஹாதியாக்களை உருவாக்கக்கூடிய நசீபை நல்குவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் வேண்டி விரும்பி துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அல்லாஹு தாலா என்ன நசீயத்துகளை செய்தார்களோ அதை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தருவானாக. கண்ணியத்துக்குரிய உஸ்தாத் அவர்களுக்கு அல்லாஹ் உடல் ஆஃபியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் தந்தருவானாக.